வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது HILL STAR வீடியோவின் தொகுப்பு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சி உதகை எல்கில் மலையில் அமைந்திருக்கும் முருகன் கோவிலின் தைப்பூச திருவிழா. அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள் ஆகும். முருகப்பெருமானின் இந்த வேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் நமக்கு மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். உதகை எல்கில் மலையில் அமையப்பெற்ற திருமுருகன் சிலையானது நாற்பது அடி உயரத்தில் அமைக்கப்பட்டதாகும். இந்த கம்பீரமான சிலையை அமைத்த கோவில் கமிட்டி அனைவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனின் அறுபடை வீடில் அனைத்து கோயில்களிலும் இந்த தைப்பூச விழா கொண்டாடப்படுகிறது. தமிழர்கள் திருநாள் இந்த தைப்பூசம் ஆகும். கோவிலுக்கு அனைவரும் சென்று தங்களுடைய பூஜை புனஸ்காரங்களை நடத்தி முருகவேலை வணங்கி வந்து தங்களுடைய வாழ்வில் நல்லதையே நினைக்க வேண்டிய நாளும் நல்லதையே நடக்க வேண்டிய நாளையும் முருகனின் அருள் பெற்று இந்த திருவிழாவை நடத்துகின்றனர். வேலுண்டு வினையில்லை என்ற சொல்லை எல்லாரும் அறிந்ததாகும். இந்த சொல்லுக்கு தகுந்த முறையில் நாம் பக்தியுடன் முருகனை வணங்கி வந்தால் நம் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமையப்பெற்ற இந்த கோயிலை மக்கள் நடந்து வந்து முருகன் அருளை வேண்டி தங்களுடைய மன திருப்தியுடன் திரும்பி செல்கின்றனர். நன்றி, வணக்கம்.